நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோ பதிவு. முந்நூற்றறுபத்தஞ்சு திரி வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான சொல்யூஷனும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த முந்நூற்றறுபத்தஞ்சு அப்படிங்கிறது என்னன்னா, வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வந்து இருக்குது. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்மளால் வந்து தீபம் வந்து ஏற்ற முடியாது இல்லையா? ஏதாவது ஒரு நாள் வந்து நமக்கு வந்து மிஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்நூற்றறுபத்தஞ்சு திரியை வந்து ஏற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக ஏற்றின கணக்கு வந்து வந்துடும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை கோவில் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரி வந்து வச்சுருப்பாங்க. அங்கே தான் நானும் வந்து மொத மொதல் இதை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே கேட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து திருவண்ணாமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த தீபம் வந்து ஏற்றணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு ஐடியா வந்து கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த தீபத்தை வந்து நான் எப்படி ஏற்றுனேன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து அகண்ட விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த திரி வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கனால நமக்கு வந்து நெய்யில் வந்து ஊறணும். உங்களுக்கே தெரியும், திருவண்ணாமலையில் டன் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து ஊற்றுவாங்க அந்த துணியில். அப்போ தான் வந்து அந்த மலையில் காற்றுல வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பராக வந்து ஜெகஜோதியாக வந்து அண்ணாமலையார் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ஸோ நம்ம வீட்டில் வந்து நெய் வந்து அன்னைக்கு இந்த தீபத்துக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து திரி கிடைக்கல அப்படின்னா நான் என்ன பண்ணேன், எனக்கு கிடைக்காதப்ப இந்த திரி பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா பாக்கெட் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் நூறு திரி இருக்கும். நாலு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். முந்நூற்றறுபத்தஞ்சு திரியையும் வந்து தனித்தனியாக எடுத்து எண்ணி கரெக்டாக வந்து மஞ்சள் நூலால் கட்டிட்டு நெய்யில் வந்து நல்லா ஊற வச்சு ஒரு அகண்ட தீபம் எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே வந்து மாடியில் நான் வந்து அண்ணாமலையார் தீபம் வந்து ஏற்றுவேன் எப்போவுமே. ஸோ எனக்கு வந்து மொதல் வருஷம் வந்து நான் கேட்டோடனே வந்து இந்த திரி வந்து கிடைக்கல எனக்குமே. ஆனால் நான் ஏற்றாமல் இல்லை, முந்நூற்றறுபத்தஞ்சு திரி எண்ணி கால்குலேட் பண்ணி கரெக்டாக நெய்யில் வந்து ஊற வச்சு நான் வந்து ஏற்றிட்டேன். நீங்கள் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து ஊற வச்சுருங்க. ஸோ இந்த வருஷம் நீங்கள் அண்ணாமலையார் அருளோட இந்த முந்நூற்றறுபத்தஞ்சு திரி தீபத்தை நீங்கள் எப்படியாவது ஏற்றிருங்க. நன்றி, வணக்கம்.